Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு அருணா கார்டியாக் கேர் சென்டரில் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது வீடா நாடா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியாக் கேர் சென்டரில் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது வீடா நாடா என்ற தலைப்பில் மாபெரும் பட்டிமன்றம் நடைபெற்றது. வஉசி இலக்கிய மாமன்ற துணைச் செயலாளர் முத்துசாமி வரவேற்புரையாற்றினார். அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவசக்தியவள்ளி தலைமை தாங்கினார். பாளை மத்திய சிறை கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன் கலந்து கொண்டு பட்டிமன்றத்தை துவக்கி வைத்தார். அருணா கார்டியாக் கேர் நிர்வாகி டாக்டர் அருணாச்சலம் சிறப்புரையாற்றினார். வஉசி இலக்கிய மாமன்ற துணைத் தலைவர் நசீர் வாழ்த்துரை வழங்கினார். இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது வீடே என்ற தலைப்பில் அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் ஸ்வர்ணலதா, சிங்கப்பூர் சொல்வேந்தர் திலகராணி, கோவிந்தம்மாள் ஆதித்தனார் கல்லூரி பேராசிரியை ஸ்ரீமதி, தூய சவேரியார் கல்லூரி பேராசிரியர் அந்தோணிராஜ் ஆகியோர்களும், நாடே என்ற தலைப்பில் தூய இன்னாசியார் கல்வியல் கல்லூரி பேராசிரியர் இந்திரா ராஜாமணியும், மதுரை சொல்வேந்தர் விஜயராஜன், கலை பதிப்பகம் பதிப்பாளர் பாப்பாக்குடி செல்வமணியும், தாமிரபரணி வாசகர் வட்ட தலைவர் முனைவர் சரவணகுமார் ஆகியோரும் வாதாடினர். நடுவராக முனைவர் கணபதி சுப்பிரமணியம் செயல்பட்டார். இந்த பட்டிமன்றத்தை ஏராளமானோர் ஆர்வமுடன் மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர்.
எங்க தாத்தா வந்து சொன்னாங்க, வருங்காலத்தில் சிறந்த மருத்துவராக வேண்டும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி எழுதுவோம். எழுதி எங்க தாத்தா சொல்லுவாங்க, நீ வருங்காலத்துல சிறந்த மருத்துவராக விளங்கி சேவை செய்ய வேண்டும். 5 வயசுல இருந்தே நான் எழுதியிருக்கேன். ஆனா என்னால சிறந்த மருத்துவராக முடியல. மெடிக்கல் சீட்டு நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. ரொம்ப வருத்தமான விஷயமா இருந்தது. அப்பவும் மனசுக்குள்ள சின்ன வயசுல டாக்டர்னு போடணும், டாக்டர் டிஆர் அப்படின்னு போடணும் போடணும்னே மனசுக்குள்ள எண்ணம். அந்த மன எண்ணமானது மருத்துவராக இல்லாட்டாலும் முனைவராக வேண்டும் அப்படின்னு ஒரு உந்துதலை எனக்கு தந்ததுங்கய்யா. அப்ப நான் இன்னைக்கு டாக்டரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நினைப்பு, ஆழ்ந்த நினைப்பு. ஏன்னா நான் கல்லூரியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இன்ஜினியரிங் காலேஜ்ல. அதுக்கப்புறம் கல்லூரியை விட்டு விலகிட்டேன். இருந்தாலும் அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ண, அண்ணா யூனிவர்சிட்டியிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். அதுவும் சென்னை கேம்பஸ் எம்ஐடியில பண்ணேன், எம்ஐடி அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ணேன். ரொம்ப கஷ்டத்துக்குள்ள 7 வருஷங்கள் கழித்தாவது அதை முடித்து விட வேண்டும்.
அதனால நான் வந்து திரும்ப கல்லூரிக்கு வேலை பார்க்க போறேன்னா இல்லை. ஏன்னா ஒரு பிரின்சிபல் போஸ்ட் எனக்கு கிடைக்கும், அதை வைத்து ஒரு வருமானம், அப்படி கிடையாது. ஆனா ஒரே விஷயம், டாக்டர்னு முன்னாடி போகணும். மருத்துவராக முடியாவிட்டாலும் ஒரு முனைவராகவாது ஆக வேண்டும், டாக்டர் போட வேண்டும், அந்த டாக்டரேட்டை எனக்கு கம்ப்ளீட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் எனக்கு இருந்தது அப்படின்னா அதற்கு காரணம் என்னுடைய தாத்தா அவர்கள் தான்.
சார், அந்த தாத்தாவுடைய உத்வேகம் உங்களை டாக்டர் ஆக்கியிருக்கு இன்னைக்கு.
ஆமா, டாக்டர் ஆக்கிடுச்சு. அதே மாதிரி அது முக்கியமான விஷயம் ஐயா, சிறந்த மருத்துவராகி சேவை செய்ய வேண்டும்னு தான் நான் இன்னும் எனக்கு அந்த புக்கு நான் வச்சிருக்கேன், நான் எழுதின புக்கை நான் வச்சிருக்கேன். சிறந்த மருத்துவராகி சேவை செய்ய வேண்டும். அப்ப இன்னைக்கு ஒரு மருத்துவ ஆர்கனைசேஷன்ல ஒரு சேவை செய்யக்கூடிய இடத்துல அருணா கார்டியாக் கேர் விளங்குதுன்னா அதற்குண்டான விதையை அன்று போட்டவர் வந்து என்னுடைய தாத்தா தான்.